தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அறிமுகப்படுத்தி விட்டார் விஜய். அதை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கொள்கை பாடல் அல்லது அந்த கட்சியினுடைய தேசிய கீதம்னு கூட சொல்லலாம். அந்த பாடல் இப்பயே வைரல் ஆகி அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக கொடியை பற்றியான விமர்சனங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி நிச்சயமாக எதிர்பார்த்து தான் இந்த மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் எப்போ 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 எப்போன்னு காத்துக்கிட்டே இருந்தாங்க பொழுது. அதாவது ஒரு ஒரு விஷயம், ஒருத்தரை நீங்கள் தொடர்ச்சியாக கேலி செய்கிறீர்கள் அல்லது தொடர்ச்சியாக ஒருத்தரை விமர்சனம் செய்கிறீர்கள், அதை தொடர்ச்சியாக ஒருத்தரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்கன்னு வச்சுங்க, அவங்க வளர்றாங்கன்னு அர்த்தம். அதீதமாக வளர்கிறார்கள் என்ற அர்த்தம். அதுதான் விஜய். என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட ஏங்க அதான் கிண்டல் பண்ணலாம், அதுக்காக இல்லையா? ஒரு கட்சி கொடி, அந்த கொடியை டிசைன் செய்யறதுக்கு அவங்க எவ்வளோ காலம் எடுத்திருப்பாங்க, அதுக்கு எவ்வளோ கரெக்ஷன் போட்டிருப்பாங்க, என்னென்ன வந்திருக்கணும்னு, அதில் என்னென்ன இடம் பெறணும், என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும். இது விஜயோடைய தனிப்பட்ட முடிவுன்னு ஒன்றும் கிடையாது. அது அவர் சார்ந்த சில மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய பல மூத்த அரசியல் தலைவர்கள், யார் வேணாலும் இருக்கலாம், பின்னணியில் வந்து இருந்து இதெல்லாம் கொண்டு வந்து சேருங்க பண்ண. அதனால தான் விஜய் என்னன்னா இன்னைக்கு அந்த ஸ்பீச், அதாவது வந்து கொடியை பற்றி நான் விளக்கம் கூற விரும்பவில்லை, அதற்கான ஒரு காலம் இருக்குது. வேற ஒன்றும் இல்லை, மாநாட்டில் நான் சொல்கிறேன். மாநாட்டில் கொள்கை, அப்புறம் கட்சியோடைய எப்படி வழி நடத்த போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை எப்படியெல்லாம் நாங்கள் வந்து சந்திக்க போகிறோம்ன்ற விஷயத்தோடு சேர்த்து இந்த கட்சியோட கொடியை பற்றி நாங்கள் சொல்கிறோம்னு. சரி, இந்த கட்சி கொடி எதை பற்றியெல்லாம் சொல்லுதுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நாம் பேசியிருந்தோம். இதை தாண்டி இந்த மீம்ஸ் கிரியேட்டர் பண்ணுற வேலை இருக்கு இதுல. ஃபெவிகாலில் இருக்கிற யானை, அப்புறம் முத்தூட் ஃபைனான்ஸ் அந்த சிம்பிள் எடுத்து போட்டு இதுதானா, அப்புறம் கேரள கவர்மெண்ட்டோடைய லோகோ இருக்கு இல்லைங்களா, அதுதான். இன்னொரு படி மேலே போய் சில பேர் வந்து இவர் வந்து tamilaga vetri kazhagam இங்கே போனி ஆகலைன்னா அப்படியே கேரளாவுக்கு போய் கேரளா வெற்றி கழகம்னு மாற்றிக்கிறதுக்காக இப்படிலாம் வந்து இந்த கட்சி கொடியை வந்து வச்சிருக்காரு, ரெண்டு யானையை போர் யானையை வச்சிருக்காரு அப்படின்னு. அதாவது நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, அதை பற்றி கவலையே கிடையாது. சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு விஜய்க்கு ஒரு பெரும் ரசிகர்கள் கூட்டம் இருக்கோ அதை தாண்டிய ஒரு மடங்கு அதிகமாகவே வந்து கேரளாவில் இருக்கு. அதுக்கு மிக சமீபத்திய உதாரணம் கோட் படத்திற்காக திருவனந்தபுரத்தில் போய் அவர் இறங்கியதுலேருந்து அங்கே நடிச்சதுலேருந்து அந்த இருந்த நாட்கள் முழுக்க வந்து விஜய் சாச்சா விஜய் சாட்டான்னு அப்படி குழும்பி எடுத்துட்டாங்க வந்து. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. விஜய் வரமாட்டாரு, அப்புறம் ஒதுங்கி போயிடுவாரு, இப்படியா பல விமர்சனங்கள்லாம் இருந்த போது இறங்கியாச்சுங்க, உள்ள களத்துக்குள்ள இறங்கியாச்சு, நீயா நானா போட்டு பார்த்துடலாம் வாயா அப்படின்ற ஒரு துணிச்சல் தான். இதை கூட சளி நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க வந்து, எங்க கட்சி கொடி ஏற்றியாச்சு, விஜயோடைய ஸ்பீச் முக்கியமான ஸ்பீச்சு, அவர் ரொம்ப பாலிஷாக வந்து நீங்கள் வந்து உங்கள் மனசுலையும் கொடி ஏற்றுங்க, உங்கள் வீட்டு முன்னாடியும் கொடி ஏற்றுங்க, அந்த கொடி ஏற்றுறதுக்கு முறைப்படி பர்மிஷன் வாங்கி கொடி ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு அதிரடியாக பேசக்கூடாதா அப்படின்னா என்ன அதிரடியாக பேசுறது?
எங்க விஜய் முதல்ல உள்ள வரவே மாட்டாருன்னு சொன்னீங்க. அப்புறம் ட்விட்டர் ட்விட்டரில் வந்து அவருடைய கட்சி பேரை அறிவிச்சிட்டாருன்னு சொன்னீங்க. அப்புறம் தளபதி அறுபத்தி ஒன்பது படம், அந்த படத்துக்கு அப்புறம் வந்து அவர் தொடர்ச்சியாக நடிப்பார். காரணம் என்னன்னா இரநூறு கோடி ரூபாய் இரநூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, அதை ஸ்கிப் பண்ண மாட்டார் அவர், அதை விட மாட்டார், அதை அதனால் திரும்ப வருவாருன்னு சொன்னீங்க. இது எல்லாம் தாண்டி உள்ளே வந்த பிறகு இப்படியாப்பட்ட விமர்சனங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக பாடலாசிரியர் விவேக் எழுதுன அந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றா அப்படி பிரமாதமாக இருக்குது. அது போன வீடியோலேயே நான் பேசியிருந்தேன். இதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ ஒரு பிரச்சனை கிடையாது, இப்போ ஒரு மே மேஜரான ஒரு சம்பவம் என்னன்னா, அந்த பாடல் வருது இல்லைங்களா, அதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது ஒரு ரெண்டு யானை, ரெண்டு யானை மதம் கொண்ட யானை மாதிரி ரெண்டு யானை போட்டு மக்களை தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு குதிரையில் வர வருகிற ஒரு ஹீரோ, ஒரு தலைவன் அப்படி வந்து நின்னோன்னு இவர் ரெண்டு யானையை உருவாக்குகிறார். ரெண்டு யானை வந்து புறப்படுது. அந்த யானையை வந்து அடித்து விரட்டிட்டு இந்த யானை மக்களை காப்பாத்துது. அந்த ரெண்டு யானை யாரு? டிஎம்கேவா ஏடிஎம்கேவா அப்படின்றத ஓகே வச்சுங்க. இதை ஏன் நேரடியாக விஜய் வந்து மேடையில் சொல்லலை? இது இது இதை வந்து காட்சி ஊடகமாக டீகோட் தான் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேள்வி. ஆமாம், பண்ணி தாங்க ஆகணும். வந்து இன்னும் காலம் இருக்குல்ல. எடுத்த உடனே வந்து இருக்கிற திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள்லாம் எதிர்த்து எதிர்த்து மே மேடையில் பேச முடிச்சிருமா? இன்னும் இருக்கு. வந்து படம் கோட் படம் முடிச்சாச்சு, அடுத்து தளபதி அறுபத்தி ஒன்பது இருக்குது, அதுக்கான அடுத்து வந்து அரசியல் களம் இருக்குது, நடைபயணமா மக்களை சந்திக்கிற தெருமுனை கூட்டமா, என்னென்ன பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனை, என்னென்ன அரசாங்கம் பண்ணலை, இதெல்லாம் ரைட்டு பேச வேண்டியதுதான். ஆள போறான் தமிழன் எழுதுனா அதே விவேக் தான் இந்த பாட்டையும் எழுதியிருக்காப்புல. இதை தாண்டி ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒரு பிரமுகர் ஒருத்தர் ஒரு ஒரு இதில் சொல்லியிருக்காராம் வந்து என்னன்னா, விரைவில் விஜய்க்கு வந்து ஐடி ரைடு வரும், இதெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னு. இது ஒரு ஒரு விதத்தில் நகைச்சுவையாக கூட இருக்குது. வந்து எனக்கு தெரிஞ்சு பிகில் பட டைமில் தான், ஆமாம் பிகில் பட டைமில் ஒரு ஐடி ரைடு வந்தப்போ சரியான கணக்கு அந்த படத்துக்கு காட்டல. ஏன்னா அதுக்கு முந்தைய படத்தில் ஒரு மத்திய அரசினுடைய வரி சம்பந்தமான ஒரு டைலாக்கை பேசுனதுனால ஐடி ரைடு வந்தாங்க. அப்போ மாஸ்டர் படத்தினுடைய படப்பிடிப்பு நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது விஜய் அங்கிருந்து கூட்டுன்னு போனாங்க, நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு. அந்த சமயத்தில் ஏறி அந்த அந்த ஷூட்டிங் வேன் மேல் நின்று ஒரு செல்ஃபி ஃபோட்டோ ஒன்று எடுத்தார். அந்த வருடத்தில் கூகுள் நிறுவனம் ஒரு ஒரு அறிக்கை ஒன்று, ஒரு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று வெளியிட்டு வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னா, இந்திய அளவில் அதிகம் சர்ச் பண்ண தேடப்பட்ட படம் வந்து எது அப்படின்னா இந்த விஜயோடைய அந்த செல்ஃபி ஸ்டிக்கு, அப்படி செல்ஃபி எடுத்த அந்த ஃபோட்டோ தான். அதுல இருந்து தாங்க விஜய்க்கு ஒரு பெரிய மாசே கொடுச்சு. அந்த மாசை காமிச்சி ஆகணுன்றதுக்காக தான் சுத்து வட்டாரத்திலிருந்து அன்னைக்கு நெய்வேலியில திடீர்னு ரெய்டுக்கு நீங்க வந்துதான் ஆகணும்னு சொல்லும் பொழுது இந்த விஷயம் தமிழ்நாடு அளவுல தெரிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? வந்து விருதாச்சலம், பண்ருட்டி, கடலூர், பாண்டிச்சேரி இந்த பகுதியில் இருந்த விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள், அப்ப ரசிகர்கள் கூட சொல்லலாம், வந்தவர்கள் தான் அவ்வளோ பேர்.
ஒருவேளை இதை காலையிலேயே அந்த தகவல் தெரிஞ்சிருந்து சாயங்காலம் கிளம்புற மாதிரி இருந்ததுன்னா அவ்வளோ கூட்டம் நெய்வேலியில தாங்கி இருக்க முடியாது. இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து ஐடி ரைடு, அந்த ஐடி ரைடுக்கு அந்த அதிமுக நிர்வாகி சொல்ற காரணம் என்னன்னா, சமீபத்தில் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிற்காக நூறுரூபா நாணயம் வெளியிட்டாங்க இல்லைங்களா? அப்போ திமுக அரசும் பிஜேபி அரசும் ஒன்று கூடிடுச்சு, இதன் விளைவாகத்தான் ஐடி ரைடு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. உண்மையிலேயே பெரிய நகைச்சுவையான ஒரு விஷயமா இருக்குது. வந்து நீங்க நினைச்ச போதெல்லாம் வந்து இப்போ என்னன்னா, விஜயோடைய வளர்ச்சி வந்து வேற ஒரு கட்டத்துக்கு போயிடுச்சுங்க. நீங்க மேலும் ஐடி ரைடு விடுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சீண்டினால் இன்னும் ஒரு விஸ்வரூபமான ஒரு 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 தோற்றம் உண்டாயிடும். நீங்க மக்கள் மத்தியில எப்பவுமே பாத்தீங்கன்னா செல்வாக்கை தாண்டி அனுதாபம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அசைக்க முடியாத ஒரு தலைவனா மாறிடுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மக்கள் மத்தியில செல்வாக்கு வேற, அனுதாபம் வேற. விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி ஆறுல விருதாச்சலம் தொகுதியில நிக்கிறாரு. நின்ன பொழுது எல்லாருடைய வார்த்தையும் என்னன்னா, விருதாச்சலம் தொகுதியில மண்ணை கவ போறாரு, டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு, ஏய் நாக்கு கட்சின்னு அவர் சினிமாவில தான் பேச தெரியும், விருதாச்சலம் தொகுதியில் இருக்கிற மக்கள்லாம் அப்படி ஒன்றும் லேசுப்பட்டவங்க கிடையாதுன்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வந்தது. ஆனால் ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுல எம்எல்ஏ வந்து நின்னார். அவருக்கான ஃபண்டெல்லாம் கட் பண்ணாங்க. தன்னுடைய சொந்த செலவில் விருதாச்சலம் தொகுதியில் லைட்டு, ரோடு எல்லாத்தையும் போட்டார். வந்து அவர் சம்பாதித்ததில் ஒரு பெரும்பகுதியை தொகுதிக்காக செலவு பண்ண ஒரே நபர் அவர் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் சட்டசபையில் ஒரு பலமான எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்தாருங்க. அதுக்கு முன்னாடி இதே தான் விஜய்க்கு எப்படி ஒரு விமர்சனங்கள் பண்ணாங்களோ அதே மாதிரியான விமர்சனங்கள் தான் விஜயகாந்துக்கும் பண்ணாங்க. அப்படி வந்து ட்ரோல் பண்ணாங்க, எதிர்வினை ஆட்டினாங்க. நடந்ததா இல்லைங்களா? எதையும் யாரும் எதையும் கணிக்கவே முடியாதுங்க. வந்து காலம் என் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக மாற்றிக்கொண்டே இருக்கும். இறைவனும் பிரபஞ்சமும் என்ன முடிவு பண்ணுறதோ அதுதான், என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான், அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் போகிற போக்கில் ஒருத்தர் ஈஸியாலாம் நீங்கள் கடந்து போயிட முடியாது. வந்து இந்த ரைடு, ஐடி ரைடுன்றது வந்து காலாகாலமாக இருக்கிறது தான். ஒரு ஒரு பேட்டியில் கூட இவர் அம்மா கிரியேஷன் சிவா சொல்லியிருப்பார். வந்து திடீர்னு விஜயகாந்துக்கு ஆஃபீஸ்க்கு ஐடி ரைடு வந்துட்டாங்க. உண்மையிலே விஜயகாந்துக்கு ஒன்றுமே தெரியாது. அதுதான் ஏன்னா வரவு செலவு கணக்கு, சம்பளம் பேசுறது, ஷூட்டிங் போகிறது எல்லாம் வந்து இப்ராஹிம் ராவுத்தர் தான் பார்த்துக்கிறாரு, அவருடைய நண்பர் பார்த்துக்கிறாரு. தெரிய தெரியாது. ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்குறாங்களாம் வந்து தெரியாது தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தபோது ஒரு கட்டத்தில் அவங்க அதிகாரிங்க கடுப்பாயிடுவாங்கல்ல, மிஸ்டர் விஜயகாந்த் உங்க மேலே அவ்வளோதான் இவர் என்ன பண்ணிடுங்க அப்படி இப்படின்னு நாக்கு கடிச்ச பிறகு பதறி அடிச்சு ராவுத்தர் ஓடி வந்து, சார் உண்மையிலே ஒன்றுமே தெரியாதுங்க, நான் நீட்டுற இடத்தெல்லாம் கையெழுத்து போடுவார், அவருக்கு ஒன்றும் தெரியாது, இது இந்த ஃபைலில் அத்தனையும் அவ்வளோ அடுக்காக இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் புரட்டி பார்த்துட்டு உண்மையாகவே இவருக்கு தெரியாதுன்னு முடிவு பண்ணி தப்பாக நினச்சிக்காதீங்கன்னா, இல்லைங்க நீங்களும் நான் என்னங்க எப்படிங்க சொல்ல முடியும், நான் தெரிஞ்சால் நான் யாராக இருந்தாலும் பதில் சொல்லிடுவேன், இந்த வரவு செலவு கணக்கு என்ன சம்பளம் வாங்குறேன் எதுவுமே எனக்கு தெரியாதுங்கன்ட்டு சொன்ன பிறகு அவங்களுக்கே பெரிய ஆச்சரியமா இருந்தால் அதான் விஜயகாந்த். இப்போ இந்த ரெய்டுன்றது வந்து ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பதினஞ்சு எம்பிக்களுடன் திமுக வந்து ஒரு பலமான ஒரு ஒரு இடத்துல இருந்தது. அதுக்கு வந்து ஒரு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும் அப்படின்னு இந்திரா காந்தி முடிவு பண்ண பொழுது ஒரு ஐடி ரைடு விடணும்னு முடிவு பண்ணாங்க. அது பாருங்க இந்திரா காந்தியோட டெக்னிக் வந்து அந்த ஐடி ரைடை திமுகவில் உள்ள வேற யார் யாருக்கோ ரைடு விட போறாங்க, அது கலைஞரா மற்றவர்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது திமுகவில் ஒரு அங்கமாக இருந்த எம்ஜிஆருக்கு வந்து ரைடு விட்டாங்க. அது வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ விஜயகாந்துக்கு எப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்டாங்களோ அது மாதிரி உட்கார வச்சு எம்ஜிஆர் கேள்வி கேட்டிருக்காங்க. நான் படிச்சது வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு கப்பம் அவருக்கே வந்து மனசோர்வாயிட்டு இருக்குது வந்து ஒரு க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து, ஏன்னா அதிகாரிகள் கேட்கறாங்க, அது பகச்சிக்க முடியாது, கோவப்பட முடியாது. ஒரு கட்டத்தில் கம்ப்ளீட்டாக கேள்வி கேட்டு முடிச்ச உடனே ரொம்ப சோர்ந்து போய் என்னையாது அப்படின்ட்டு இதுவானப்போ ஒரே ஒரு அதிகாரி நைஸாக வந்து, சார் நீங்கள் எதுக்கும் பிரதமர் இந்திரா காந்திக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களேன்னு போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போனாராம். அப்படி ஃபோன் பண்ண பிறகுதான் திமுகவில் இருந்து எம்ஜிஆர் வெளியே வந்ததற்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எந்த விதத்திலும் ஒரு வளரக்கூடிய ஒரு நபரை அரசியல் ரீதியாக டச் பண்ணீங்கன்னா அவங்க பூம்னு வளர்ந்துருவாங்க. அது ஆளுங்கட்சிக்கும் தெரியும், எதிர்கட்சிக்கும் தெரியும். அதனால் அவங்க போக்கில் போகட்டும், மக்கள் முடிவு பண்ணிட்டோம், மக்களுடைய செல்வாக்கு இருந்தால் வரட்டும். மற்றபடி அவங்கள போய் ம மண்டபத்தை இடிக்கிறது, சீன்றது, அப்புறமா வந்து ஒன்வேல போயிட்டுன்னு ஃபைன் போடுறது, சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு வந்து இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. வந்து இன்னைக்கு வந்து மீடியாவுடைய வளர்ச்சி வேற விதமாக இருக்கிறதுனால இதெல்லாம் வரக்கூடிய வதந்திகள்லாம் தவறான ஒரு விஷயம். உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய பலமுனை போட்டியாக இருக்கும். அந்த பலமுனை போட்டியில் யாருக்கு அதிக செல்வாக்கு கிடைக்கும், யார் வெற்றி பெறுவார்கள் என்பது அதற்கான காலம் நிறைய இருக்கிறது. விஜயோடைய அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.